நண்பர்கள் அனைவருக்கும் Sri Sai Arul YouTube channel சார்பாக அன்பான வணக்கங்கள். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமையட்டும். இந்த பதிவு மிக மிக அவசர பதிவு. இன்னைக்கு வந்து மாசி மகம், ரெண்டு வெள்ளக்கட்டி போதும் உங்க வாழ்க்கையில நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு திடீர் பணவரவு ஏற்படும். நம்முடைய வாழ்க்கையில நல்லது நடக்கணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம வீட்டுல பூஜை புனஸ்காரங்கள் நாம செஞ்சுட்டு வரோம். அந்த வரிசையில இன்றைய தினம் வந்து பாத்தீங்கன்னா மாசி மகம். இந்த மாசி மக நன்னாளில எந்த தெய்வத்தை நினைத்து எந்த முறைப்படி நம்ம வீட்டுல பூஜை செய்தா வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களுக்கும் விடிவு காலம் பிறக்கும், அதை பத்தின ஆன்மீக தகவலை தான் இந்த பதிவில் எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பார்த்திடுங்க. அப்பதான் நான் சொல்லியிருக்கக்கூடிய முழு தகவலும் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க Sri Sai Arul YouTube channel subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. அப்பதான் நான் போடக்கூடிய ஆன்மீக தகவல் அடங்கிய வீடியோக்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். நம்பிக்கையோடு நாம செய்யக்கூடிய எந்த விஷயத்திலையுமே நமக்கு தோல்வி அப்படின்றது வந்து கிடையாதுங்க. நம்பிக்கையை மூலதனமா வைத்து தான் இந்த பூஜையை நாம வந்து செய்ய போறோம். நிச்சயம் நீங்க எதிர்பாராத ஏதோ ஒரு நல்லது, திடீர்னு ஒரு பண வரவோ இல்லைன்னா ஏதாவது ஒரு நல்ல விஷயங்களை எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியது நீங்க எதிர்பாராத நேரத்துல உங்களுடைய வாழ்க்கையில சில நாட்கள்லயே நிச்சயமா வந்துட்டு நடக்கும். அந்த அளவுக்கு அதிசக்தி வாய்ந்த நன்னாளில் நாம இந்த பூஜையை வந்து செய்ய போறோம். இன்றைய தினம் மாசி மகம். இந்த மாசி மக நாள்ல நம்முடைய வீட்டுல எந்த பூஜையை செய்தாலுமே அது மூலமா நமக்கு பல மடங்கு பலன் கிடைக்கும் அப்படின்றதுல ஒரு துளி அளவும் சந்தேகம் வந்து கிடையாது. இந்த நாள்ல மகாலட்சுமி தாயாரை நினைத்து தான் நம்ம வீட்டுல பூஜை செய்யணும். கட்டாயம் எல்லோருடைய வீட்டிலையுமே வந்து பாத்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருடைய திருவுருவப்படம் வந்துட்டு இருக்கும். அந்த திருவுருவப்படத்தை வந்து சுத்தம் பண்ணிட்டு நல்ல மலர்களால் அலங்காரம் வந்து பண்ணிக்கிறங்க. மகாலட்சுமி தாயாருடைய திருவுருவ படத்துக்கு முன்னாடி மண் அகல் விளக்குல நெய் ஊற்றி தாமரை தண்டு திரி போட்டு தீபம் வந்து ஏற்றணும். தாமரை தண்டு திரி இல்லை அப்படின்ற பட்சத்துல நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய பஞ்சத்திரி போட்டு நீங்க தீபம் வந்து ஏற்றி வச்சுக்கலாம். மகாலட்சுமி தாயாருக்கு கட்டாயமா தாமரை பூ வந்து வைக்கணும். அது வந்து வெண்தாமரை பூவோ செந்தாமரை பூவோ எது வேணாலும் நீங்க வந்து வச்சுக்கலாம். அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா நெய்வேத்தியமா மகாலட்சுமி தாயாருக்கு ஒரு டம்ளர் காய்ச்சின பசும்பால்ல பனங்கள் கண்டோ அல்லது நாட்டு சர்க்கரையோ சேர்த்து அதுல ஏலக்காயை கொஞ்சமா பொடி பண்ணி போட்டு இதை கலந்து நெய்வேத்தியமா வந்து வச்சிருங்க. இவ்வளவுதாங்க நாம செய்ய போற இந்த பூஜைக்கு தேவையான பொருட்கள். பூஜைக்கு தேவையான இந்த பொருட்களை எல்லாம் நாம வந்து ஏற்பாடு பண்ணி வச்சுட்டு அடுத்ததா இந்த சிறப்பான நாளில் நம்மளுடைய செல்வ வளம் வந்து பெருகிறதுக்காக நாம ஒரு சிறப்பான பரிகாரம் வந்து செய்ய போறோம். இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு வெள்ளைக்கட்டி தாங்க. அந்த ரெண்டு வெள்ளைக்கட்டியை ஒரு சின்ன கிண்ணத்துல போட்டு அதையும் நீங்க தாயாருடைய படத்துக்கு முன்னாடி வந்து வச்சிருங்க. வெள்ளைக்கட்டியை வச்சு என்னதான் பண்ண போறீங்க, வெள்ளைக்கட்டியை வச்சு சக்கரை பொங்கல் தானே பண்ணுவோம், நீங்க என்ன பரிகாரம் பண்ண போறீங்க அப்படின்னு சொல்றீங்களா? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இந்த பதிவோட இறுதியில இந்த வெள்ளைக்கட்டியை வச்சு நாம என்ன பண்ணலாம் அப்படின்றத வந்து சொல்றேன். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா உங்க கையில கொஞ்சமா உதிரி பூக்கள் இருக்கு இல்லையா, உதிரி பூக்கள் வந்து எடுத்து வச்சுக்கிறீங்க. இப்போ மகாலட்சுமி தாயாருடைய படத்துக்கு முன்னாடி வந்து உட்கார்ந்துட்டு நீங்க ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி தாயே போற்றி அப்படின்ற இந்த மந்திரத்தை ஒரு நூத்தி எட்டு முறை வந்து உச்சரிச்சுக்கிட்டே மகாலட்சுமி தாயாருக்கு நீங்க அர்ச்சனை வந்து பண்ணணும். அடுத்தபடியா மகாலட்சுமி தாயாருக்கு தீப ஆராதனை காட்டி பூஜையை வந்து நிறைவு பண்ணிக்கலாம். இந்த இடத்துல ஒரு சின்ன குறிப்பு, உங்களுக்கு மகாலட்சுமி தாயாருடைய வேறு மந்திரங்கள் தெரிந்தாலும் இந்த நாளில் நீங்க மகாலட்சுமி தாயாரை நினைத்து சொல்லலாம். ஏன்னா மிக மிக அதிசக்தி வாய்ந்த நாள் இந்த நன்னாள். அதாவது நமக்கு தேவையான பதினாறு வகையான செல்வங்களையும் பெற்றுத்தரக்கூடிய இந்த நன்னாள்ல நாம மகாலட்சுமி தாயாரை பூஜிக்கிறது அப்படின்றது நமக்கு நன்மையை மட்டுமே வந்து கொடுக்கும். அதனால மகாலட்சுமி தாயாருடைய காயத்ரி மந்திரம், அஷ்டோத்திரம் இது அனைத்தையுமே நீங்க வந்து சொல்லலாம். அதெல்லாம் எங்களுக்கு சொல்ல முடியாது, நேரம் இல்லை அப்படின்னு சொல்றவங்க குறைந்தது ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி அப்படின்ற இந்த ஒரு வரி மந்திரத்தை மட்டுமாவது ஒரு நூத்தி எட்டு முறை வந்து சொல்லி நீங்க உங்க பூஜையை வந்து நிறைவு பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பூஜையை வந்து நிறைவு பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா மகாலட்சுமி தாயாருக்கு நம்ம நைவேத்தியமா வைத்தோம் இல்லையா அந்த பால், அந்த பாலை எடுத்து வீட்டுல இருக்கிறவங்க அனைவருக்குமே பிரசாதமா வந்து கொடுத்துருங்க. அடுத்ததா மகாலட்சுமி தாயார்கிட்ட மனமுருகி உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் வந்து தீரணும், குறிப்பா பண கஷ்டம் தீரணும் அப்படின்னு நீங்க வந்து பிரார்த்தனை வந்து பண்ணிக்கணும். நிறைய பேருக்கு நிறைய விதத்துல பண கஷ்டம் இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா கடன் பிரச்சனை வந்துட்டு இருக்கும், ஒரு சிலருக்கு சரியா வருமானமே வராம வந்துட்டு இருக்கும், அன்னன்னைக்கு அவங்க வாழ்க்கை நடத்துறதே வந்து பிரச்சனையா இருக்கும். அப்படி அவரவர் தேவைக்கேற்ப என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ, பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கோ அதற்கேத்தாற் போல நீங்க மகாலட்சுமி தாயார்கிட்ட உங்க பிரார்த்தனையை வந்து வச்சுக்கிறீங்க. இந்த பூஜையை எப்ப பண்ணணும், எந்த நேரத்துல பண்ணணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா மாலை ஆறு மணியிலிருந்து இரவு ஒன்பது மணிக்குள்ளாக நீங்க வந்து செய்து முடிச்சிடுங்க. அந்த மாதிரி ஒன்பது மணிக்கு மேலதான் நீங்க உங்களால செய்ய முடியும். இப்ப வேலைக்கு போயிட்டு வரவங்க லேட்டா தான் வரீங்க அப்படிதான் செய்ய முடியும்னா இரவு ஒரு பதினோரு மணிக்குள்ளாவது இந்த பூஜையை வந்து முடிச்சிடுங்க. ஏன் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நமக்கு பௌர்ணமி திதி, அதாவது மாசி மாதத்தோட பௌர்ணமி திதியும் மகம் நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடிய நாளை தான் நாம மாசி மகம் அப்படின்னு வந்துட்டு சொல்லுவோம். அந்த வகையில நமக்கு பௌர்ணமி திதி மாலை ஆறு மணி ஐம்பத்தோரு நிமிஷம் வரைக்கும் தான் பௌர்ணமி திதி வந்துட்டு இருக்கு. ஆனா மகம் நட்சத்திரம் வந்து பாத்தீங்கன்னா இரவு பதினோரு மணி ஐந்து நிமிஷம் வரைக்கும் நமக்கு மக நட்சத்திரம் வந்துட்டு இருக்கு. அதனாலதான் நாம இந்த டைமிங் வந்து சொன்னோம், மாலை ஆறு மணியிலிருந்து இரவு ஒன்பது மணிக்குள்ள நீங்க வந்து இந்த பூஜை வந்து பண்ணிக்கிறீங்கன்னு. முடிந்தவர்கள் இந்த நேரத்தை வந்து ஃபாலோ பண்ணுங்க, முடியாதவர்கள் இரவு பதினோரு மணிக்குள்ளாவது இந்த பூஜையை நீங்க வந்து பண்ணிடுங்க. அடுத்ததா இப்ப நாம பூஜையில வந்து வெல்லம் வந்து வைத்தோம் இல்லையா, வெள்ளக்கட்டி, அதை வந்து என்ன செய்யறது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இன்று இரவு முழுவதுமே இந்த வெல்லம் அப்படியே பூஜை அறையிலேயே மகாலட்சுமி தாயாருடைய பாதத்துல வந்துட்டு எடுக்க இருக்கட்டும். நாளை காலை, அதாவது ஞாயிற்றுக்கிழமை காலையில எழுந்து சுத்தமா வந்து குளிச்சுட்டு மகாலட்சுமி தாயாருக்கு மறுபடியும் ஒரு தீபம் வந்து ஏத்தி வச்சுட்டு உங்களுடைய கஷ்டங்கள்ல ஏதாவது ஒரு தீராத கஷ்டம் வந்துட்டு இருக்கும் இல்லையா, குறிப்பா பண கஷ்டம் இருக்கு இல்லையா, அந்த கஷ்டம் வந்து தீரணும் அப்படின்னு வந்து வேண்டிக்கிறீங்க. இப்ப நெடுநாளா கடன் வாங்கிட்டு அதை கொடுக்க முடியாம அவதிப்பட்டுட்டு இருக்கவங்க அந்த கடன் தீரணும் அப்படின்னு வந்து வேண்டிக்கிட்டு மகாலட்சுமி பக்கத்துல நம்ம வச்சிருக்கக்கூடிய அந்த வெல்லத்தை எடுத்து ஒரு சுத்தமான டம்ளர் நிறைய தண்ணி வந்து எடுத்துக்கிறீங்க. அந்த தண்ணியில இந்த வெல்லத்தை உங்க கையாலேயே வந்து கரைச்சி விடுங்க. அந்த வெல்லம் கரையிற வரைக்கும் உங்க கையை வச்சே வந்து கரைச்சி விடுங்க. அப்படி கரைக்கிறப்போ உங்களுடைய கஷ்டம் அனைத்துமே வந்து கரைந்து போகணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே வந்து கரைச்சிடுங்க. உங்க வீட்டோட பூஜை அறையில அமர்ந்து தான் நீங்க இந்த வெல்லத்தை வந்து தண்ணீர்ல வந்து கரைக்கணும். அவ்வளவுதாங்க இந்த பரிகாரம். கஷ்டங்கள் அனைத்துமே அந்த வெள்ளம் கரைவது போல காணாமல் போயிடும். உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான பண கஷ்டமுமே வந்து நீங்கும். நீங்க எதிர்பாராத ஏதோ ஒரு நல்லது வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பாராத பண வரவோ இல்லை வேற ஏதாவது நல்ல விஷயங்களோ கூடிய விரைவில் உங்களுக்கு வந்து நடக்கும். அந்த மகாலட்சுமி தாயார் கண்டிப்பா வந்து நடத்தி தருவாங்க அப்படின்ற நம்பிக்கையோடு இந்த ஒரு அற்புதமான பூஜையை அனைவருமே செய்து பயனடையணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றொரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம், வாழ்க பல்லாண்டு.